பூமியை சுற்றுகிற செயற்கைக்கோள்களையும் விண்கலங்களையும் செவ்வாய், புதன், வியாழன் போன்ற கோள்களுக்கு செலுத்தப்படும் கலங்களையும் அனுப்புவதற்கு வெவ்வேறான திறன் கொண்ட ராக்கெட்டுகள் தேவைப்படுகின்றன. ராக்கெட் இல்லாமல் இவற்றை செலுத்த முடியாது. செயற்கைக்கோளை செலுத்த ராக்கெட் எதற்கு? விமானத்தில் ஏற்றி கொண்டு போய் செலுத்த முடியாதா? விமானங்கள் சில சமயத்தில் வெறும் புள்ளியாக மட்டும் தெரிகிற அளவுக்கு வானில் மிக உயரத்தில் பறப்பதை நாம் பார்க்கிறோமே. ராக்கெட் போகிற உயரத்துக்கு விமானத்தால் செல்ல முடியாதா? இவையெல்லாம் நியாயமான கேள்விகள்தான். வானிலே வெறும் புள்ளியாக தெரிகிற விமானம் மிஞ்சி போனால் சில மைல் உயரத்தில் பறப்பதாக இருக்கலாம். செயற்கைக்கோளை நாம் குறைந்தது 100 மைல் உயரத்துக்கு கொண்டு சென்று பறக்க விட்டாக வேண்டும். 1977இல் ரஷ்ய ஜெட் விமானம் ஒன்று மிக உயரத்திற்கு பறந்து சென்று உலக சாதனையை ஏற்படுத்தியது. அது பறந்து சென்ற உயரம் வெறும் 24 மைல்கள்தான். கார், பஸ், விமானம், ரயில் முதலான வாகனங்களின் என்ஜின்கள் காற்றில் அடங்கிய ஆக்சிஜனை பயன்படுத்தி செயல்படுகின்றன. விண்வெளியில் உயரே செல்ல செல்ல காற்றின் அடர்த்தி படிப்படியாக குறைந்து கொண்டே செல்லும். இறுதியில் காற்றே இருப்பதில்லை. சுமார் 100 மைல் உயரத்தில் காற்றின் அடர்த்தி மிக மிக குறைவு. காற்றின் அடர்த்தி அந்த அளவிற்கு குறையும் போது அதில் உள்ள ஆக்சிஜனின் அளவு மிக குறைவானதாக இருக்கும். எனவே விண்வெளியில் செயல்பட காற்றின் உதவியின்றி செயல்படக்கூடிய என்ஜின் வேண்டும். ஆக ராக்கெட் இன்ஜின் இயங்குவதற்கு காற்று தேவையில்லை. ஏனென்றால் நாம் ராக்கெட்டில் எரிபொருளை மட்டுமின்றி அதற்கு தேவையான ஆக்சிஜனையும் அளிக்கக்கூடிய வேதி எரிபொருளையும் வைக்கின்றோம். ராக்கெட்டுக்குள் உள்ள எரிபொருள் எரிந்து ராக்கெட்டின் அடிப்புறத்தில் உள்ள திறப்பு வழியாக எரியும் வாயுக்களாக மிக வேகத்தில் அவை வெளிப்படுகிறது. இப்படி அடிப்புறத்திலிருந்து எரியும் வாயுக்கள் வேகமாக பீச்சப்படுவதன் விளைவாகத்தான் ராக்கெட் உயரே செல்கிறது. ஒவ்வொரு செயலுக்கும் சம அளவில் எதிர்ச்செயல் உண்டு என பிரபல விஞ்ஞானி ஐசக் நியூட்டனின் இயக்க விதி கூறுகிறது. அதன்படி எரியும் வாயுக்கள் ராக்கெட்டிலிருந்து வேகமாக வெளிப்பட அதன் எதிர்ச்செயலாக ராக்கெட் மறுபுறத்தில், அதாவது உயரே பாய்ந்து செல்கிறது. நியூட்டனின் சித்தாந்தத்திற்கு பிறகுதான் ராக்கெட் தோன்றியதாக நினைத்துவிடக்கூடாது. அவரது காலத்திற்கு முன்னரே தீபாவளி ராக்கெட் போன்ற ராக்கெட்டுகள் இருந்தன. நியூட்டன் அவற்றின் இயக்கத்திற்கு சித்தாந்த ரீதியில் விளக்கம் அளித்தவர். சந்திரனுக்கு அமெரிக்க விண்வெளி வீரர்களை ஏற்றி சென்ற ராட்சத சாட்டர்ன் 5 ராக்கெட்டும் குழந்தைகள் தீபாவளியின் போது வானில் செலுத்தி மகிழும் ராக்கெட்டும் சித்தாந்த அடிப்படையில் ஒரே மாதிரியாக செயல்படுபவைதான். கார், பஸ், லாரி, ரயில் ஆகிய எதுவாக இருந்தாலும் அதன் என்ஜின் செயல்பட்டு முன்னே செல்லும் போது அந்த வாகனத்தின் மொத்த எடையும் அந்த வாகனத்தில் உள்ள சரக்கு அல்லது பிரயாணிகளின் எடையையும் சேர்த்து இழுத்துச் செல்கிறது. ராக்கெட் வானில் பாயும் போது அதே போல செயற்கைக்கோளின் எடையையும் எரிபொருளின் எடையையும் எரிபொருள் இல்லாமல் இருந்தால் இருக்கக்கூடிய தனது எடையையும் தூக்கிச் செல்கிறது. ராக்கெட் வானில் பாயும் போது இதை போல செயற்கைக்கோளின் எடையையும் எரிபொருளின் எடையையும் தன்னுடைய எடையையும் சேர்த்து தூக்கிச் செல்கிறது. ராக்கெட் ஒவ்வொரு வினாடியும் ஏராளமான எரிபொருளை எரித்து தீர்ப்பதால் ராக்கெட் மேலும் மேலும் உயரே செல்ல செல்ல எரிபொருளின் அளவு பயங்கர வேகத்திலே குறைகின்றது. ராக்கெட் தூக்கிச் செல்ல வேண்டிய எடையும் இதன் மூலமாக மிக மிக வேகமாக குறைகிறது. இதனால் ராக்கெட் வேகம் மேலும் மேலும் போக போக அதிகரிக்க துவங்குகிறது. எந்த ஒரு ராக்கெட்டிலும் அதன் மொத்த எடையில் 80% அளவுக்கு அதன் எரிபொருளின் எடையாக இருக்கும். பிற வாகனங்களிலே எரிபொருளின் அளவு இந்த அளவுக்கு இருக்காது, குறைவாகத்தான் இருக்கும். ஆக மற்ற வாகனங்களோடு ஒப்பிடுகையில் ராக்கெட்டின் ஆரம்ப எடை அதிகம். மற்ற வாகனங்களை விட ராக்கெட் மிக அதிகபட்ச வேகத்தை எட்டக்கூடியது. பல அடுக்கு ராக்கெட்டின் இறுதிக்கட்ட வேகம் மணிக்கு 40,000 கிலோமீட்டர் அளவிலும் இருக்கலாம். ராக்கெட்டை போல விமானமும் கூட பூமியின் எதிர்ப்பு சக்தியை எதிர்த்து பறக்கிறது என்றாலுமே கூட விமானம் பூமிக்கு இடையாக பறக்கிறது. ராக்கெட்டோ பூமியிலிருந்து செங்குத்தாக செல்கிறது. மற்ற வாகனங்களோடு ஒப்பிடுகையில் ராக்கெட் தனது பணியை மிக விரைவில் முடித்து விடுகிறது. செயற்கைக்கோளை வைத்து ராக்கெட்டை செலுத்தினால் சில நிமிஷங்களில் அது செயற்கைக்கோளை விண்வெளியில் செலுத்தி விடுகிறது. பிற வாகனங்களை நாம் திரும்ப திரும்ப பயன்படுத்தலாம். ஆனால் பொதுவாக ஒரு செயற்கைக்கோளை செலுத்த ராக்கெட்டை பயன்படுத்தும் போது அந்த ஒரு முறையுடன் ராக்கெட் அழிந்து விடுகிறது. மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் வகையிலான ராக்கெட் ஷட்டில் மிகவும் அரிதாகவே பயன்படுத்தப்படுகிறது. ராக்கெட்டுக்கான எரிபொருட்களை திரவ எரிபொருள், திட எரிபொருள் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். எரிபொருளை பொறுத்து ராக்கெட்டினுடைய உள் அமைப்பும் ராக்கெட் என்ஜினுடைய வடிவமைப்பும் வித்தியாசப்படுகின்றன. திட எரிபொருள் ராக்கெட், திரவ எரிபொருள் ராக்கெட் ஆகிய இரண்டிலும் சாதக அம்சங்களும் உள்ளன, பாதக அம்சங்களும் உள்ளன. திட எரிபொருள் ராக்கெட்டுக்கு ஆகக்கூடிய செலவு குறைவானது. இந்த வகை ராக்கெட்டினுடைய உள் அமைப்பு எளிதானது. எரிபொருளும் அது எரிவதற்கு தேவையான ஆக்சிஜன் அடங்கிய பொருளும் ஒன்று சேர்க்கப்பட்டு கூழ் போல கலக்கப்பட்டு உள்ளே வைக்கப்படுகின்றன. ஆக்சிஜனை அளிக்கின்ற பொருளை ஆக்சிகரணி, ஆக்சிடைசர் என்று குறிப்பிடலாம். ஆனால் திரவ எரிபொருள் ராக்கெட்டில் எரிபொருளும் ஆக்சிகரணையும் தனித்தனி அறைகளில் வைக்கப்படுகின்றன.
ராக்கெட்டை செலுத்துகிற கட்டத்தில் இரண்டும் என்ஜின் அறையில் ஒன்று சேர்ந்து எரிய ஆரம்பிக்கின்றன. அதை போல திட எரிபொருள் ராக்கெட்டில் எரிபொருளை முன்கூட்டியே நிரப்பி வைத்து விடலாம். எனவே எந்த நேரத்திலும் ராக்கெட்டை பயன்படுத்த முடியும். இதனால்தான் ஏவுகணைகளாக பயன்படுத்தும் ராக்கெட்டுகள் பலவற்றிலும் திட எரிபொருள் பயன்படுத்தப்படுகிறது. திரவ எரிபொருள் ராக்கெட் விஷயத்தில் ராக்கெட்டை செலுத்துவதற்கு நேரம் நிர்ணயித்து கடைசி நேரத்தில் தான் திரவ எரிபொருளை நிரப்ப முடியும். ராக்கெட்டை ஏவுவதை ரத்து செய்தால் திரவ எரிபொருளை அதிலிருந்து வெளியே எடுத்தாக வேண்டும். திரவ எரிபொருள் ராக்கெட்டில் எரிபொருளும் ஆக்சிகரணையும் அடங்கிய அறைகளிலிருந்து அவற்றை ராக்கெட்டின் அடிப்புறத்தில் உள்ள என்ஜின் அறைக்கு கொண்டு வர நீளமான குழாய்களும் தேவை. மிகுந்த அழுத்தத்தில் உள்ள எரிபொருள்களை என்ஜின் அறைக்கு அனுப்புவதற்கு பம்புகள் தேவை. பம்புகளை இயக்க மோட்டார்கள் தேவை. இந்த மோட்டார்கள் இயங்குவதற்கு எரிபொருள் தேவை. திட எரிபொருள் ராக்கெட்டில் பம்புகளோ மோட்டார்களோ தேவையில்லை. என்றாலும் திரவ எரிபொருள் ராக்கெட்டை தயாரிக்க பயன்படுத்தப்படும் தகடு மெல்லியதாக இருந்தால் பாதகம் கிடையாது. அட்லாஸ் ராக்கெட் மெல்லிய எவர் சில்வர் தகட்டினால் ஆனது. இது திரவ எரிபொருள் நிறைந்த பலூன் என்று வர்ணிக்கப்பட்டது. திரவ எரிபொருள் ராக்கெட்டில் அதன் உடல் பகுதியே என்ஜின் அறையாக இருக்கின்றது. அதன் சுவர்களை உறுதியான கனத்த உலோகத்தால் செய்ய வேண்டியிருக்கிறது. திரவ எரிபொருள் ராக்கெட்டில் என்ஜினை நொடுப்பொழுதில் நிறுத்தி மறுபடி இயக்கச் செய்ய முடியும். திட எரிபொருள் ராக்கெட் விஷயத்தில் அது அநேகமாக சாத்தியம் கிடையாது. திட எரிபொருள் ராக்கெட் உயரே பாய்ந்து செல்லும் போது ராக்கெட்டின் உள்ளே இருக்கும் எரிபொருள் தழும்பும் பிரச்சனையும் கிடையாது. திரவ எரிபொருள் ராக்கெட்டுக்குள் இருக்கும் திரவ பொருள்கள் தழும்பக்கூடியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ராக்கெட்டினுடைய வரலாற்றை பொறுத்தவரையிலே திட எரிபொருள் பயன்படுத்தப்பட்டு வந்த வரையிலே ராக்கெட் தொழில்நுட்பம் வளர்ச்சி பெறவில்லை. பின்பு சியோல்கோவ்ஸ்கி, கோடார்ட், ஓபர்த் ஆகிய மேதைகள் ஆராய்ந்தார்கள். ராக்கெட்டில் திரவ எரிபொருளை பயன்படுத்தும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டன. திரவ எரிபொருளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட முதலாவது ராட்சத ராக்கெட் ஜெர்மனி V2 rocket தான். சமீப காலத்திலே திட எரிபொருள் விஷயத்தில் புதிய ஆராய்ச்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு புதிய கலப்பு திட எரிபொருள்கள் உருவாக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து திட எரிபொருளை பயன்படுத்துகின்ற பெரிய ராக்கெட்டுகள் உருவாக்கப்பட்டன. இவற்றில் சில ராக்கெட்டுகள் முற்றிலும் திட எரிபொருளையும் பயன்படுத்துகின்றன. பல அடுக்கு ராக்கெட்டுகளில் ஒரு சில அடுக்குகளில் திட எரிபொருளை பயன்படுத்தும் ஏற்பாடும் பின்பற்றப்படுகிறது. இந்தியாவினுடைய SLV-3 rocket திட எரிபொருளை பயன்படுத்தியது. அமெரிக்க விண்வெளி ஷட்டிலின் ஸ்பேஸ் ஷட்டில் துணை ராக்கெட்டுகளில் திட எரிபொருள் பயன்படுத்தப்படுகிறது.
அமெரிக்காவினுடைய 3 அடுக்கு டெல்டா ராக்கெட்டில் மூன்றாவது அடுக்கிலே திட எரிபொருள் பயன்படுத்தப்படுகிறது. அமெரிக்காவினுடைய டைட்டான் 2 ராக்கெட்டிலும் இவ்வித ஏற்பாடு பின்பற்றப்பட்டது. இந்தியாவிலே PSLV மற்றும் GSLV ராக்கெட்டுகளில் திட எரிபொருளும் திரவ எரிபொருளும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆக பல வேதிப்பொருட்களின் கலவையே திட எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த பொருளில் ஒன்று ஆக்சிகரணியாக செயல்படுகிறது. அமோனியம் மற்றும் பெர்குளோரேட்டை இதற்கு உதாரணமாக கூறலாம். பாலியூரித்தேன் எரிபொருள் கலவையின் எரிதிறனை அதிகரிக்க அலுமினிய உலோகப் பொடியை சேர்க்கிறார்கள். எரிபொருளாகவும் ஆக்சிகரணியாகவும் செயல்படக்கூடிய பொருட்களும் பயன்படுத்தப்படுகின்றன. நைட்ரோ செலுசோஸ், நைட்ரோ கிளிசரின் ஆகியவற்றை இதற்கு உதாரணமாக குறிப்பிடலாம். அமெரிக்க விண்வெளி ஷட்டில் வாகனத்தின் திட எரிபொருள் ராக்கெட்டில் அமோனியம் பெர்குளோரேட், HP polymer, அலுமினிய பொடி, திரவ எபாக்சிபிசின் ஆகியவை எரிபொருள் கலவையாக பயன்படுத்தப்படுகின்றன. அதே போல ராக்கெட்டிலே ஹெரசினும் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது என்பது வியப்பை அளிக்கலாம். திரவ எரிபொருட்களின் கெரசினும் ஒன்றாக இருக்கிறது. உதாரணமாக சந்திரமண்டல பயணத்துக்கு பயன்படுத்தப்பட்ட சாட்டர்ன் 5 ராக்கெட்டின் முதல் கட்டத்தில் கெரசின் எரிபொருளாக பயன்படுத்தப்பட்டது. திரவ எரிபொருள் எரிவதற்கு பெரும்பாலும் திரவ ஆக்சிஜனே ஆக்சிகரணியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. சாதாரண காற்றிலே ஆக்சிஜன் வாயு அடங்கியிருக்கிறது. இந்த ஆக்சிஜன் வாயுவை -183 டிகிரி சென்டிகிரேட் அளவுக்கு படிப்படியாக குளிர்வித்து மிகுந்த அழுத்தத்துக்கு உள்ளாக்கினால் அது திரவமாக மாறிவிடும். இதை பிளாஸ்குகளில் வைத்திருந்து ராக்கெட்டின் திரவ ஆக்சிஜன் தொட்டிகளில் நிரப்புவார்கள். நைட்ரிக் அமிலம், ஹைட்ரஜன் பெராக்சைடு ஆகியவையும் ஆக்சிகரணியாக பயன்படுத்துவதும் உண்டு. ஹெரக்சின் மட்டுமின்றி ஹைட்ரஜன், திரவ ஹைட்ரஜன் ஆகியவையும் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகின்றன. ஹைட்ரஜன் என்பது ஒரு வாயு. இதை எளிதாக பெற முடியும். நீரை மின்சாரத்தை கொண்டு உடைத்தால் அது ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிகின்றது. ஹைட்ரஜன் வாயுவை -252 டிகிரி சென்டிகிரேட் அளவுக்கு படிப்படியாக குளிர்வித்தால் அது திரவமாக மாறிவிடுகிறது. திரவ ஹைட்ரஜனை எரிபொருளாகவும் திரவ ஆக்சிஜனை ஆக்சிகரணியாகவும் பயன்படுத்தினால் ராக்கெட்டின் திறனை நன்கு அதிகரிக்க முடியும் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய சாட்டர்ன் 2 ராக்கெட்டின் இரண்டாவது மூன்றாவது அடுக்குகளில் இவை இரண்டும் பயன்படுத்தப்படுகின்றன. அதே போல ஜெர்மனி உருவாக்கிய V2 rocket குண்டுகளில் திரவ ஆக்சிஜனும் ஆல்கஹாலும் பயன்படுத்தப்பட்டன. ரஷ்ய காஸ்மாஸ் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட 2 அடுக்கு ராக்கெட்டில் முதல் அடுக்கில் நைட்ரிக் அமிலமும் சுத்திகரிக்கப்பட்ட ஹெரசினும் பயன்படுத்தப்பட்டன.
திரவ ஆக்சிஜனையும் திரவ ஹைட்ரஜனையும் தயாரிப்பது பெரிய பிரச்சனை அல்ல. இவற்றை சேமித்து வைப்பதுதான் பிரச்சனை. என்றாலும் கூட இந்த இரண்டுக்கும் ஆகிற செலவு அதிகமாக இருப்பதில்லை. ஆனால் இந்த இரண்டையும் பயன்படுத்துகின்ற என்ஜினை உருவாக்குவதென்பது எளிதானதல்ல. திரவ எரிபொருளை பயன்படுத்துகின்ற பெரிய ராக்கெட்டுகளின் அடிப்புறத்தில் ஒரே ஒரு என்ஜின் மட்டும் இருப்பதாக எண்ணிவிடக்கூடாது. பல அடுக்கு ராக்கெட் ஒன்றின் அடிப்புறத்தில் அமைந்த முதல் அடுக்கில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ராக்கெட் என்ஜின்கள் இடம்பெற்றிருக்கும். அமெரிக்க சாட்டர்ன் 5 ராக்கெட்டின் முதல் அடுக்கில் 5 இன்ஜின்கள் இடம்பெற்றிருந்தன. அதே போல இரண்டாவது அடுக்கில் வேறு ரகத்தை சேர்ந்த என்ஜின்கள் இடம்பெற்றிருந்தன. மூன்றாவது அடுக்கில் 2 இன்ஜின்கள் இடம்பெற்றிருந்தன. ராக்கெட் என்ஜின் அறையில் எரிபொருளும் ஆக்சிகரனையும் சேர்த்து எரியும் போது சக்தி வெளிப்படுகிறது. எரிபொருள் எந்த அளவுக்கு சக்தியை வெளிப்படுத்துகின்றதோ அந்த அளவுக்கு எரிந்து உருவாகும் வாயுக்களின் வெப்பமும் அதிகரிக்கின்றது. பெரும்பாலான ராக்கெட் என்ஜின்களில் இந்த வெப்பம் 3000 முதல் 4000 டிகிரி சென்டிகிரேட் வரை இருக்கிறது. இயற்பியல் விதிகளின்படி வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க வாயு அந்த அளவுக்கு விரிவடைகிறது. ராக்கெட் என்ஜினின் சிறு அறைக்குள் இந்த வாயு மேலும் மேலும் விரிவடைவதற்கு இடம் கிடையாது. எனவே வாயு அந்த சிறு இடத்துக்குள் மிகுந்த அழுத்தத்துக்கு உள்ளாகின்றது. இந்த அழுத்தம் காரணமாக வாயுக்கள் ராக்கெட் என்ஜினின் அடிப்புறத்தில் இருக்கும் திறப்பு வழியே பீச்சப்படுகிறது. ராக்கெட்டின் உந்து விசைத்திறன் வாயுக்களின் வெளிப்பாடு வேகத்தை பொறுத்தது. பொதுவில் ஒரு ராக்கெட்டின் உந்து விசைத்திறன் கிலோகிராம் கணக்கில் குறிப்பிடப்படுகிறது. இரண்டாவது உலகப் போரில் ஜெர்மனி பயன்படுத்திய ராக்கெட்டின் உந்து விசைத்திறன் 11,250 கிலோகிராம். சந்திரனுக்கு அமெரிக்க விண்வெளி வீரர்களை அனுப்புவதற்கு பயன்படுத்தப்பட்ட சாட்டர்ன் 5 ராக்கெட்டின் மொத்த உந்து விசைத்திறன் 35 லட்சம் கிலோகிராம். ஒரு ராக்கெட்டின் திறனை குறிக்க வேறு அளவுகோலும் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது அதில் உள்ள எரிபொருளில் 1 கிலோகிராம் எரிபொருள் ஒரு வினாடி எரிந்தால் கிடைக்கும் உந்துவிசை என்ன என்ற அடிப்படையிலும் குறிப்பிடப்படுகிறது. இந்த திறன் ஒரு ராக்கெட் என்ஜினில் பயன்படுத்தப்படுகின்ற எரிபொருளின் தன்மையை பொறுத்தது. என்ஜின் அறையில் எரிபொருளும் ஆக்சிகரணையும் சரியான விகிதத்தில் கலந்து எரியாமல் போனால் ராக்கெட்டால் முழு திறனை பெற முடியாமல் போய்விடும். எனவே உள்ளே ஒரு சிறு கம்ப்யூட்டர் வைக்கப்பட்டு அதன் மூலம் எரிபொருட்கள் சப்ளையை வினாடிக்கு வினாடி கவனித்து ரெகுலேட்டர் வால்வுகளுக்கு உத்தரவுகளை அனுப்பி சப்ளை சீராக இருக்கும்படி பார்த்து கொள்கிறது. தரையிலிருந்து கிளம்புகின்ற ராக்கெட் திட்டமிட்ட பாதையிலே செல்ல வேண்டும். இதையும் ஒரு கம்ப்யூட்டர் கவனித்துக் கொள்கிறது. ராக்கெட் தனது பாதையிலிருந்து 1 டிகிரி விலகினாலும் அது திட்டமிடப்பட்ட பாதையை அடைய முடியாமல் போய்விடும். ராக்கெட்டின் இயக்கத்தை அவ்வப்போது விண்வெளி மையத்துக்கு தெரிவிக்க ராக்கெட்டில் தகவல் தொடர்பு சாதனங்களும் இடம்பெறுகின்றன. ராக்கெட் சீராக செயல்பட அது எவ்வளவோ கருவிகளும் சாதனைகளும் வைக்கப்பட்டிருந்தாலும் சில சமயங்களில் எதிர்பாராத கோளாறு ஏற்பட்டு ராக்கெட் தரையில் அல்லது நடுவானில் வெடிப்பதும் உண்டு, அல்லது வேகத்தை எட்டாமல் போவதும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது.
செயற்கைக்கோள் ஒன்று விண்வெளியில் பூமியை சுற்றுகின்ற பாதையில் செலுத்தப்பட வேண்டுமானால் அது குறைந்தபட்சம் மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகத்தில் செலுத்தப்பட்டாக வேண்டும். இந்த வேகத்தை சுற்றுப்பாதை வேகம், ஆர்பிட்டல் வெலோசிட்டி என்று சொல்கிறோம். செயற்கைக்கோள் இந்த வேகத்தில் செலுத்தப்பட்டால்தான் பூமியின் மீது விழாமல் தொடர்ந்து பூமியை சுற்றி வரும். பூமியின் ஈர்ப்பு சக்தியிலிருந்து விடுபட்டு சந்திரனுக்கு அல்லது வியாழன், சனி போன்ற கோள்களுக்கு ஒரு விண்கலம் செலுத்தப்பட வேண்டுமானால் அது குறைந்தபட்சம் மணிக்கு 38,500 கிலோமீட்டர் வேகத்தில் செலுத்தப்பட்டாக வேண்டும். இந்த வேகமானது விடுபடு வேகம், எஸ்கேப் வெலோசிட்டி என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு விண்கலம் சூரிய மண்டலத்திலிருந்தே விடுபட்டு செல்ல வேண்டுமானால் அது மணிக்கு 59,700 கிலோமீட்டர் வேகத்தில் செலுத்தப்பட்டாக வேண்டும். இந்த வேகம் அண்டவெளி வேகம், காஸ்மிக் வெலோசிட்டி என்று குறிப்பிடப்படுகிறது. ஆக செயற்கைக்கோளை செலுத்துவதற்கு ஒற்றை அடுக்கு ராக்கெட் பயன்படுத்தப்படுவதில்லை. ஒற்றை ராக்கெட்டால் மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகத்தை எட்ட முடியாது. எனவே பல அடுக்கு ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. குறைந்தபட்சம் 2 அடுக்கு ராக்கெட்டுகளாவது தேவை. இப்போது இருக்கக்கூடிய எரிபொருட்களை விட மிகுந்த உந்து விசையை அளிக்கக்கூடிய எரிபொருள் உருவாக்கப்படுமேயானால் ஒற்றை அடுக்கு ராக்கெட்டை பயன்படுத்த முடியும். அதுவரை ஒற்றை ராக்கெட்டால் இது சாத்தியமில்லை. பல அடுக்கு ராக்கெட்டுகளை பயன்படுத்துவதில் பல சாதகங்கள் இருக்கின்றன. ஒருவர் முதுகில் மணல் மூட்டையை சுமந்து கொண்டு மேடான இடத்தை நோக்கி ஓடுவதாக வைத்துக் கொள்வோம். சற்று தூரம் ஓடுவதற்குள் ஓய்ந்து விடுவார். காரணம், முதுகில் சுமையும் மேட்டிலும் அவர் ஓட வேண்டியிருக்கிறது. ஆனால் அந்த மணல் மூட்டையில் ஒரு பெரிய ஓட்டையை போட்டுவிட்டு சரிவான பள்ளத்தில் ஓடச் சொல்வோம். சற்று தூரம் போவதற்குள் மணல் மூட்டை பெரிதும் காலியாகிவிடும். பள்ளத்தில் இறங்கி ஓடுவதால் சிரமமும் இருக்காது. மூட்டை முற்றிலும் காலியான பிறகு அவரால் நன்றாகவே ஓட முடியும். பல அடுக்கு ராக்கெட்டுகளை பயன்படுத்தும் போது இது போன்ற சாதக நிலையும் ஏற்படுகிறது. பல அடுக்கு ராக்கெட்டில் முதல் கட்ட ராக்கெட் சில வினாடிகளில் முற்றிலுமாக எரிந்து தீர்ந்து கலன்றுவிடும் போது ராக்கெட்டின் எடை பெரிதும் குறைகின்றது. சாட்டர்ன் 5 ராக்கெட் ஒவ்வொரு வினாடியும் 13,600 கிலோ குறைந்தது. இதிலிருந்து ராக்கெட்டின் மொத்த எடை அளவு எந்த அளவு வேகத்தில் குறையும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். முதல் கட்ட ராக்கெட் கலன்று இரண்டாவது கட்ட ராக்கெட் செயல்பட ஆரம்பிக்கும் போது ராக்கெட்டின் வேகம் மேலும் மேலும் அதிகரிக்கிறது. கடைசி கட்ட ராக்கெட்டின் வேகம் இறுதியில் 29,000 கிலோமீட்டர் வேகத்தையும் அடைகிறது. ராக்கெட் தரையிலிருந்து கிளம்பிய சில நிமிடங்களில் சுற்றுப்பாதையை அடைந்து விடுகிறது. ராக்கெட் உயரே செல்ல நிதானமாக சில மணி நேரம் எடுத்துக்கொண்டு பிறகு குறிப்பிட்ட வேகத்தை எட்டி செயற்கைக்கோளை செலுத்தாமலேயே, ஏன் எடுத்த எடுப்பிலேயே அசுரவேக பாய்ச்சலில் உயரே செல்கிறது என்ற ஐயம் ஏற்படலாம். நாம் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கிறோம். பெரிய மேடு வருகிறது. மேடு தொடங்குவதற்கு முன்பாகவே சைக்கிளை வேகமாக பெடல் செய்கிறோம். அப்படி செய்தால் மேட்டை தாண்டி மறுபுறத்தை எளிதில் அடைந்து விடலாம். அப்படி இல்லாமல் மேட்டில் ஏற ஆரம்பித்த பிறகு எவ்வளவுதான் அழுத்தி மிதித்தாலும் சைக்கிள் அநேகமாக நகர மறுக்கும். பூமியின் ஈர்ப்பு சக்தியை இப்படி ஒரு மேட்டோடு நாம் ஒப்பிடலாம். மெதுவாக கிளம்பிச் செல்கிற ராக்கெட்டால் உயரே போய் சேர முடியாது. உங்கள் கையை நண்பர் ஒருவர் கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார். வெடுக்கென்று கையை உதறினால் பிடியிலிருந்து விடுபடலாம். அப்படி இல்லாமல் மெதுவாக கையை விடுவித்துக் கொள்ள முயன்றால் உங்கள் நண்பர் பிடியை மேலும் இறுக்கவில்லை என்றாலும் கையை விடுவித்துக் கொள்வது சிரமமாகவே தான் இருக்கும். அதுபோலத்தான் பூமியின் ஈர்ப்பு பிடியிலிருந்து விடுபடுவதற்கு வேகம் தேவை. பூமியை சுற்றி வருமாறு செய்வதற்கு ஒரு செயற்கைக்கோளை குறைந்தபட்சம் மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகத்தில் செலுத்துகிறோம். நாம் சந்திரனில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஒரு செயற்கைக்கோளை சந்திரனை சுற்றி வரும்படி செய்ய இந்த வேகத்தில் அதை செலுத்த வேண்டிய தேவை இருக்காது. ஏனென்றால் பூமியின் ஈர்ப்பு சக்தியிலிருந்து விடுபட்டு சந்திரனுக்கு போக மணிக்கு 40,000 கிலோமீட்டர் வேகம் தேவை. சந்திரனின் ஈர்ப்பு சக்தியிலிருந்து விடுபட்டு பூமியை நோக்கி வருவதற்கு இந்த வேகம் தேவை கிடையாது. சந்திரனில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி பூமியின் ஈர்ப்பு சக்தியில் 1/6 பங்கு அளவுக்கு தான் இருக்கின்றது. எனவே சந்திரனை ஒரு செயற்கைக்கோள் சுற்றும்படி செய்யவோ சந்திரனின் ஈர்ப்பு பிடியிலிருந்து விடுபடவோ குறைந்த வேகம் இருந்தால் போதும். ஒருவேளை நாம் வியாழனுக்கு போக முடியுமானால், அங்கு இறங்கவும் முடியுமானால், அங்கிருந்து கிளம்புவதற்கு மிக சக்தி வாய்ந்த பிரம்மாண்டமான ராக்கெட் தேவைப்படும். வியாழனின் ஈர்ப்பு சக்தி பூமியின் ஈர்ப்பு சக்தியை விட அதிகம். சூரிய மண்டலத்தில் உள்ள புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி முதலான கோள்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறான சுற்றுப்பாதை வேகமும் விடுபடு வேகமும் கொண்டவை. சரி, மறுபடியும் பூமிக்கே வருவோம். 90 கிலோகிராம் எடை கொண்ட செயற்கைக்கோளை நாம் செலுத்த வேண்டியிருக்கிறது. பிறகு அடுத்து 4 டன் எடை கொண்ட ஒரு விண்கப்பலையும் செலுத்த வேண்டியிருக்கிறது. விண்கப்பலின் எடை அதிகம் என்பதால் அதை அதிக வேகத்தில் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. இரண்டுக்குமே மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகம் போதுமானது. 4 டன் விண்கப்பலை சுமந்து சென்று செலுத்த அதிக சக்தி கொண்ட ராக்கெட் தேவையே தவிர மற்றபடி அதை அதிக வேகத்தில் செலுத்த தேவையில்லை. குறிப்பிட்ட உயரத்தில் 90 கிலோ செயற்கைக்கோளையும் 4 டன் விண்கப்பலையும் செலுத்திய பிறகு இரண்டுமே ஒரே சுற்றுப்பாதையை கொண்டதாக இருந்தால் பூமியை ஒரே வேகத்தில் சுற்றி வந்து கொண்டிருக்கும். இந்த விஷயத்தில் எடை வித்தியாசம் பொருட்படுத்த வேண்டிய அம்சமே இல்லை. சுமார் 200 கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளும் 3300 கிலோமீட்டர் குறுக்களவு கொண்ட சந்திரனும் பூமியை சுற்றுகின்றன. செயற்கைக்கோள் பல ஆயிரம் மைல் வேகத்தில் சுற்றுகிறது. இதைவிட பல நூறு மடங்கு பெரிதான சந்திரன் மெதுவாகத்தான் சுற்றி வருகிறது. செயற்கைக்கோளை பூமியிலிருந்து எந்த அளவுக்கு தொலைவில் செலுத்துகிறோமோ அந்த அளவிற்கு அதன் சுற்றுப்பாதையின் வேகம் குறைவாக இருக்கும். பெரும்பாலான ராக்கெட்டுகள் பூமியை சுற்றுகிற செயற்கைக்கோளை பறக்க விடுவதற்கு மட்டுமே திறன் படைத்தவை. வரலாற்றிலே சக்திமிக்க அமெரிக்க Saturn 5 rocket, Titan 3C rocket, Thor Delta போன்றவற்றை செயற்கைக்கோள்களை செலுத்துவதற்கும் பயன்படுத்தலாம். சந்திரனுக்கு அல்லது பிற கோள்களுக்கு விண்கலங்களை செலுத்தவும் பயன்படுத்தலாம். உதாரணமாக அமெரிக்க டைட்டான் 3C rocket மூலம் 11,500 கிலோகிராம் எடை கொண்ட செயற்கைக்கோளை செலுத்த முடியும். ஆனால் இந்த ராக்கெட்டை பயன்படுத்தி புதனுக்கு ஒரு விண்கலத்தை செலுத்த வேண்டுமென்றால் 1350 கிலோகிராம் எடை கொண்ட விண்கலத்தை தான் செலுத்த முடியும். இந்த இரண்டு வெவ்வேறான பணிகளுக்கு தேவைப்படும் வேகத்தில் உள்ள வித்தியாசம் காரணமாக ராக்கெட் சுமந்து செல்லக்கூடிய எடையிலும் வித்தியாசம் ஏற்படுகிறது. ஒரு செயற்கைக்கோளை பூமியை சுற்றும் பாதையில் செலுத்திய பிறகு ராக்கெட்டின் பணி முடிந்து விடுகிறது. அதற்கு பிறகு ராக்கெட்டுக்கும் செயற்கைக்கோள்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. செயற்கைக்கோள் பின்பு இயற்கையின் விதிகளுக்கு உட்பட்டு பூமியை சுற்ற ஆரம்பிக்கின்றது. இது எப்படி என்பதை பின்னர் பார்ப்போம். ஆனால் ராக்கெட் என்பது 100 அல்லது 200 அடி உயரம் கொண்டதாக வானை நோக்கி நிற்கிற ராட்சத வாகனமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. ராக்கெட் சில அங்குல நீளம் கொண்டதாகவும் இருக்கலாம், அல்லது நுண்ணிய திறப்பு கொண்டதாக சிறிய பானை வடிவிலும் இருக்கலாம். சிறு துப்பாக்கி வடிவில் உள்ள ராக்கெட்டாகவும் இருக்கலாம். ராக்கெட் இயக்க தத்துவத்தில் செயல்படுகின்ற எதுவும் ஒரு ராக்கெட் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். செயற்கைக்கோள் அல்லது விண்கப்பல் விண்வெளியில் பறந்து கொண்டிருக்கும் போது அதன் போக்கை அல்லது சுற்றுப்பாதையை சிறிய அளவுக்கு மாற்றுவதாக அவற்றில் சிறு சிறு ராக்கெட்டுகளும் வைக்கப்படுகின்றன. இவை த்ரஸ்டர்ஸ், உந்திகள் என்றும் குறிப்பிடப்படுகின்றன. இப்படிப்பட்ட ராக்கெட்டுகள் அல்லது உந்திகளின் திறன் மிகவும் குறைவு என்றாலும் விண்வெளியில் எடையற்ற நிலையில் ஒரு செயற்கைக்கோளின் பாதையை மாற்றுவதற்கு சிறிய அளவிலான சக்தி இருந்தாலும் போதும். இந்தவித சிறு ராக்கெட்டுகளில் பெரிதும் திட எரிபொருள்கள் வைக்கப்படுகின்றன. இந்த சிறு ராக்கெட்டுகள் ஒரு சில வினாடிகளே இயக்குவிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.